மேஷம், எது செஞ்சாலும் யோசிச்சு செய்யணும். அவசரப்பட்டு முடிவெடுத்தா ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு வந்த முன்னேற்றம் போயிடும். இன்னைக்கு காலையில டென்ஷனா இருந்தாலும் சாயந்தரம் பிள்ளைங்களோட ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ரிஷபம், உங்களை டார்ச்சர் பண்ண ஒருத்தரை இன்னைக்கு மீட் பண்ண வேண்டி இருக்கும். உங்க நல்லதுக்கு அவர்கிட்ட சண்டை போடாம இருக்கிறது நல்லது. நீங்க நல்லா பழகுறது தான் உங்களுக்கு நல்லது. மிதுனம், இன்னைக்கு வேலையை விட உடம்புக்கு அதிகமா கவனம் கொடுக்கணும். உடற்பயிற்சி செய்ய கொஞ்சம் டைம் எடுங்க. நீங்க மார்க்கெட்டிங்ல கெட்டிக்காரனா இருக்கிறதால நிறைய லாபம் பார்க்கலாம். கடகம், இன்னைக்கு நாள் நல்லா ஜாலியா ஆரம்பிக்கும். நீங்க போற இடத்துல எல்லாம் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவீங்க. ஆனா மனச கஷ்டப்படுத்துற மாதிரி ஒரு நியூஸ் வர வாய்ப்பு இருக்கு. சிம்மம், வேலையில அதிக கவனம் செலுத்துவீங்க. வேலைய நல்லா செஞ்சு முடிப்பீங்க. வேலை செய்யற விதத்தை கொஞ்சம் மாத்துனா நல்லா இருக்கும். கன்னி, நீங்க தனியா தொழில் செஞ்சா மத்தவங்கள விட சூப்பரா பண்ணுவீங்க. யார் உதவியும் இல்லாம உங்க வேலைய நீங்களே செமையா செய்வீங்க. துலாம், உங்கள மாதிரி யோசிக்கிறவங்கள நீங்க சந்திக்க வாய்ப்பிருக்கு. அதனால அவங்களோட நல்ல விஷயங்களை பத்தி பேசலாம். உலகத்தை பத்தின உங்க அறிவு இன்னும் அதிகமாகும். விடாமுயற்சியோட எதை தொட்டாலும் ஜெயிச்சிடலாம். விருச்சிகம், இன்னைக்கு நீங்க சும்மா சிரிக்காம நிறைய யோசிப்பீங்க. உங்களோட ஃபீலிங்ஸ கண்ட்ரோல் பண்ண முடியாது. கொஞ்சம் பார்த்து இருங்க. ஏன்னா மத்தவங்க உங்களை தப்பா புரிஞ்சிக்க சான்ஸ் இருக்கு. தனுசு, இன்னைக்கு நீங்க நடுநிலையா இருப்பீங்க. வீட்டு வேலை எல்லாம் செய்வீங்க. ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை கம்மியா தான் இருக்கும். சாயந்தரம் ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மகரம், நீங்க ஓப்பனா டக்குன்னு பேசுறதால உங்க கூட இருக்கிறவங்க மனசு கஷ்டப்படலாம். உறவுல இருக்கிற விரிசலை சரி பண்ண ட்ரை பண்ணுவீங்க. ஆனா நினைச்ச மாதிரி ரிசல்ட் கிடைக்காம போகலாம். கும்பம், இன்னைக்கு உங்களுக்கு காதல் வரும் போல. கல்யாணம் ஆகாதவங்க காதல்ல சந்தோஷமா இருப்பாங்க. கல்யாணம் ஆனவங்களுக்கும் இன்னைக்கு சந்தோஷமான நாளா இருக்கும். பழைய நினைவுகளை ஷேர் பண்ணிக்குவாங்க. மீனம், ஒரே மாதிரி வேலைய செஞ்சு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். எங்கேயாவது வெளியில போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணும். ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது.